அகநானூறு பாடல். மருதம் தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: மருதம். துறை: பரத்தையிற் பிரிந்த தலைமகற்கு வாயிலாய்ப் புக்க தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: செல்லூர்க் கோசிகன் கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகள். இம்மை உலகத்து இசையொடும் விளங்கி மறுமை உலகமும் மறு இன்று எய்துப. செறுநரும் விழையும் செயிர் தீர் காட்சிச் சிறுவர் பயந்த செம்மலோர் எனப் பல்லோர் கூறிய பழமொழி எல்லாம். வாயை ஆகுதல் வாய்த்தனம் தோழி! நிறைத்தார் மார்பன் நெருநல் ஒருத்தியொடு வதுவை அயர்தல் வேண்டிப் புதுவதென்? இயன்ற அணியன் இத் தேறு இரப்போன் மாண் தொழில் மா மணி கறங்க கடை கழிந்து காண்டல் விருப்பொடு தளர்பு தளர்பு ஓடும் பூங் கண் புதல்வனை நோக்கி வநெடுந்தேர் தாங்குதி வலவு என்று இழிந்தனன். தாங்காது மணி புரை செவ் வாய் மார்பகம் சிவணப் புள்ளி பெரும் செல்வினி அகத்து எனக் கொடுப்போர்க்கு ஒல்லான் கலுழ்தலின். மாநிதிக் கிழவனும் பொன் எனன் மகனொடு தானே பூதந்தோனே யான் அது படுத்தனன் ஆகுதல் நாணி இடித்து இலக்கியன் போலும் இக்கொடியோன் எனச் சென்று அலைக்கும் கோலொடு குறுக தலை கொண்டு இமிழ் கண் முழவின் இன் சீர் அவர் மனைப் பயிர்வன போல வந்து இசைப்பவும் கழங்கு ஆடு ஆயத்து அன்று நம் அருளிய பழங் கனோட்டமும் நலிய அழுங்கினன் அல்லனோ பெயர்ந்த தன் மனனே. தோழி! நல்ல குழந்தைகளைப் பெற்றெடுத்த பெருமைமிக்க பெண்கள் இவ்வுலகில் புகழோடு விளங்குவார்கள், மறு உலகிலும் எந்தத் தடையுமின்றிச் சென்று சேர்வார்கள் என்று பலரும் சொல்லும் பழமொழிகள் எல்லாம் உண்மையே என்பதை இன்று நான் உணர்ந்தேன். நேற்று மாலை அணிந்த மார்பை உடைய என் கணவன் வேறொரு பெண்ணைத் திருமணம் செய்துகொள்ள விரும்பினான். அதற்காகப் புதியதாக அணிகலன்கள் அணிந்து இந்தத் தெருவில் சென்றான். அப்போது, அழகிய வேலைப்பாடுடைய இரத்தினங்கள் ஒலிக்கும்படியாக கடை கண்ணால் பார்த்து பார்க்கும் ஆசையோடு தளர்ந்து தளர்ந்து ஓடிவந்த தன் மகனைக் கண்டான். உடனே தேரை நிறுத்து என்று பாகனிடம் சொல்லிவிட்டு தேரிலிருந்து இறங்கினான். ஆனால் மகன் தேரை விட்டு இறங்குவதற்குள் இரத்தினம் போன்ற சிவந்த வாயை உடைய அவன் மகன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டான்.
பெரியவரே, இனி நீங்கள் உள்ளே செல்லுங்கள் என்று சொல்லியும் கேட்காமல் அழுகிறான். அப்போது பெரிய பொக்கிஷத்தின் தலைவனைப் போல இருக்கிறானே என்று நினைத்து மகனோடு உள்ளே சென்றான். நான் அவன் செய்ததை நினைத்து நாணமடைந்தேன். மேலும் இவனுக்கு யார் குறி சொன்னது, இந்த கொடியவன் இப்படிச் செய்கிறானே என்று நினைத்து கையில் தடியுடன் அவனை தாக்கச் சென்றேன். அப்போது வண்டுகள் மொய்க்கும் கண்களை உடைய பெண்கள் மத்தளம் முதலான இசைக்கருவிகளை மீட்டி அவனுடைய வீட்டில் பாடுவது போல ஒலி எழுப்பினார்கள். ஆனாலும் அவன் மனம் மாறவில்லை. மேலும் பல்லாங்குழி விளையாடியபோது நம்மிடம் முன்பு காட்டிய அன்பும் இப்போது அவனை வாட்டுகிறது. அதனால் அவன் மனம் வருந்தி தன் திருமணத்தை வெறுக்கிறான் அல்லவா?
குறிப்பு.
இந்த agananooru padal தலைவன் பரத்தமை ஒழுக்கம் மேற்கொண்டு தலைவியை திருமணம் செய்யாமல் வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய முயலும்போது தலைவி அடையும் மனவேதனையைப் பற்றி கூறுகிறது. தலைவியின் கோபம், ஏமாற்றம் மற்றும் கணவன் மீது இன்னும் இருக்கும் அன்பு ஆகிய உணர்வுகளை இந்த பாடல் பிரதிபலிக்கிறது. கணவன் வேறொரு பெண்ணை மணக்கத் தயாராவதைக் கண்ட மனைவி சிறுவயதில் பல்லோர் கூறிய பழமொழியை நினைத்து வருந்துகிறாள். புது நகைகளுடன் தெருவில் கணவன் மகனுடன் வருவதைக் கண்டு மகன் செல்ல மறுக்கிறான். இதனால் மனைவி ஆத்திரம் அடைகிறாள். மேலும் மணநாள் அன்று அவன் களங்காடியது, பழைய அன்புடைமை எல்லாவற்றையும் எண்ணி வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.